20வது அத்தியாயம் மைத்ரேய வாச்சா. இப்ப 99 அஸ்வமேத யாகம் பண்ணிட்டார். யக்ஞ நாராயணனாக இருக்கின்ற அந்த பகவானே பிருத்து சக்கரவர்த்தியை செய்து கொண்டார். அப்போ இவ்வளவு அழகான இந்த இவருடைய யக்ஞ புக்தம் அபாஷதக, அவரே தானே யக்ஞ நாராயணன் அப்படின்னு சொல்லி கேட்க பகவான் சொல்றாரா, 100 அஸ்வமேத யாகங்கள் செய்து நீ என்னெல்லாம் அடையணும்னு நினைச்சியோ அந்த 100வது அடையும் போது அதுல வந்து ஒரு பங்கம் பண்ணது யாரு? இந்திரன் இல்லையா? அப்போ அவன் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுடு அப்படின்னு கேட்டேன்னா அதை வந்து மன்னித்து விட வேண்டியதான். அதனால மற்றவர்களுக்கு தப்பு பண்ணாம எல்லா ஜீவராசி கூடயும் ஸ்நேகத்தோட இருக்கிறது, பகைமை கொள்ளாமல் இருக்கிறது. ஏன்னா சாக்ஷாத் பகவானே தான் பிருத்து சக்கரவர்த்தியா இருக்கார். அவர் வந்து மாதுருகா is an example இல்லையா? அவரே வந்து தப்பு பண்ணக்கூடாது இல்லையா? அதை அவர் சொல்றார், மாயையெல்லாம் மயங்காமல் என்னதான் பண்ணணுமோ அதை பண்ணிடணும். அது என்ன விருத்த சேவையா? விருத்த சேவையானா என்ன? விருத்தர்களுக்கு, வயசானவாளுக்கு செய்யற சேவை. இவ்வளவு சேவையெல்லாம் பண்ணிட்டு ஸ்ரமயேவ பரம் ஜாத்தோ, நம்ம பிறந்ததுக்குண்டான அந்த ஒரு புண்ணியம் அது. அது அவர் சொல்றார், இந்த கர்மங்களினாலே இருக்கின்ற இந்த தேகமானது இதுல பற்று வைக்காம நம்ம பண்றது ஸ்வதர்மத்தை அனுஷ்டிப்பது மனிதனாக பிறந்தவனுக்கு கடமை அப்படின்னு தர்மங்களை எல்லாம் சொல்றார். ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்றார். இந்த உடல் மேல அசம்சக்தக, அசக்தி இருக்கக்கூடாது. உடல் தான் எல்லாம், உடல் தான் எல்லாம், அதையே பாலனம் பண்ணக்கூடாது. திருப்பி பாருங்க, பாகவதம் தான் வர்றது, திருப்பி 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 இதே தான் வர்றது. அசம்சக்தக சரீர அஸ்மின்னு, இந்த சரீரத்துக்கு மேல வச்சுன்னுட்டு, எனக்கு கிரகத்துக்கு மேல வச்சுன்ட்டு, அபத்தியே பெண்களுக்கு மேல வச்சுட்டு, திரவியத்துக்கு சொத்து மேல வச்சுக்கிறதே, அதெல்லாம் விட்டுடணும். குறியான் மமதாம் புதக, அவனுக்கு புத்தி கிடையாது. இதுதான் நிலை நினைச்சா அவனுக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம், அஞ்ஞானம். அதுதான் அவர் சொல்ற, ஏக சுத்தக ஸ்வயம் ஜோதிர் நிர்குணோசௌ குணாஸ்ரய சர்வகோணானாவிருத்தக சாட்சி நிராத்மா ஆத்மா ஆத்மனஹ பரஹ. அழகா படிக்கும் போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது எப்படி ஏகம், இரண்டல்ல ஒன்று, சுத்தமானது, ஸ்வயம் ஜோதியாக இருப்பது, ஸ்வயம் விராட் ரூபியாக இருப்பது, ஸ்வயம் பிரகாசனாக இருப்பது. அது மட்டும் இல்ல, சர்வகோ நாவிருத்தக, எங்குமே இருப்பது, எதையும் மறைத்து வைக்காதது, அதுக்குன்னு ஒரு விதமான உருவமும் இல்லை, நிர்குணமா இருக்கிறது அப்படின்னு அந்த அந்த பரத்தை பற்றி சொல்றார். அப்போ அப்படி உடல் இருந்து கொண்டும் ஆன்மாவும் உடலையும் பிரிச்சுன்னுட்டு பிரகிருதியோட அந்த மாயையில நம்ம அப்படியே மாட்டாம அதிலிருந்து நம்மளை நம்ம விலக்கிக்கணுங்கிறத அதை சொல்றார். அப்படி இருந்தா என்ன ஆகும், என்கிட்டயே அவன் வந்து சேர்ந்துடுறான்.
என்கிட்ட தான் அவன் கலங்குறான். நாஜதே பிரகிருதி, பிரகிருதியோட ஒட்டலை இல்லையா? பிரகிருதியினோட ஒட்டுதல் தன்மை நம்ம மேல இருக்கக்கூடாது. பிரகிருதியால் தான் நம்ம ஆயிருக்கோம், புருஷனாதான் இருக்கோம். பிரகிருதியும் புருஷனும் சேர்ந்தது தான் ஒன்று. ஆனாலும் ஓ பிரகிருதி இது இயற்கை, இது இயற்கை ஒண்ணும் இல்லை, நம்ம வந்து நல்லது பண்ணி அது நல்லது நடக்கும் நம்ம திருப்பி நினைக்கிறது கூட தப்பு, எதிர்பார்ப்பு இருக்கிறது கூட தப்பு. அது பிரகிருதி ஆயிடும், அது நேச்சர். நேச்சர்லேருந்து வெளியில வந்துடணும், அதுலேருந்து வெளியில வந்துடணுங்கிறத அவர் ரொம்ப அழகாக அவர் சொல்றார். அது வந்து ரொம்ப எப்படியெல்லாம் இருந்தா பரித்யக்த குணக சம்யக் தர்ஷனோ விஷதாசய 10வது ஸ்லோகம் சாந்தி மே சமவஸ்தானம். அவன் வந்து இந்த மாதிரி எல்லாம் மனசு ரொம்ப தெளிந்த மனதோட, இந்த உடல் வேற ஆன்மா வேற, உடல் அழிஞ்சிடும் ஆன்மா நிலையானது, அந்த ஆன்மா பகவான் இடத்துல தான் இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தா என்கிட்ட வந்து சேர்ந்துடுறான். அவர் சொல்றார் கைவல்யம், கைவல்ய பதவி கிடைச்சுடுறது. இதானே விநாயகர் அகவல்னு சொல்றா ஔவையார். அதை அவர் சொல்றார், இந்த ஆத்மா, இந்த உடல், இந்த கர்மேந்திரியம், இந்த ஞானேந்திரியம், இதுக்கெல்லாம் தாத்தா அதெல்லாம் செய்யறவர் பகவான் தான், நம்மளோட சாமர்த்தியம் இல்லை. அந்த மாதிரிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தோன்னா நமக்கு மோட்சம்தான். அதுதான் ஒரு சொல்ற கூட ஸ்மிதமாத்மனாம் யோ வேதாப்னோதி சோபனம். அடுத்தது பின்னஸ்ய லிங்கஸ்ய குணப்பிரவாகோ. லிங்கம் ஒரு உருவமா தெரியறது இல்லையா, அதுலேருந்து இந்த ஒட்டுமொத்தமா இந்த சரீரத்துக்குள்ள எல்லாமே இருக்கு, பஞ்சபூதம் இருக்கு, 5 கர்மேந்திரம் ஞானேந்திரம் எல்லாம் இருக்குன்னு தெரிந்து கொண்டு அதிலிருந்து நம்ம விமுச்சதே, அந்த கர்ம பாசத்துலேருந்து வெளிவரணுங்கிறத ரொம்ப அழகா பக்த பக்த சௌஹృதாக. அவர்கள் யாருன்னா அவர்களுக்கு வந்து மை பக்த, என்னிடத்துல மனதை கொடுத்தவர், சுஹிருத்தயம் உள்ளவர்கள். அதான் சுஹுர்த்து, நண்பன்னு சொல்றோம், நல்ல இதயம் உடையவர்கள். அப்போ வேறுபாடுகள் இல்லாமல் சமானம் எல்லாம் ஒன்றுன்னு முதல்ல மனசுல நினைச்சுட்டு, இதெல்லாம் அட்வைஸ் தான், எல்லாத்தையும் ஒன்றாக நினைத்துக்கணும். சுகமா இருக்கட்டும், சுகேச்ச துக்கேச்ச எல்லாம் ஒன்று, பிரிவினைகள் இல்லை, எல்லாமே இரவுன்னா பகல் வரும் இல்லையா, எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு, மாறி மாறி இன்பம் வரும் துன்பம் வரும், இதுதான் வாழ்க்கைங்கிறத நினைத்து கொண்டு விதஸ்வ வீராகில லோக ரக்ஷணம், இந்த லோக ரக்ஷணத்தை செய்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லி ராஜானா பரிபாலனம் பண்ணணும், பிரஜாபலனை நல்லா பிரஜாவை பாலனம் பண்ணுறது தான் அவனுடைய ஸ்ரேயஸா இருக்கக்கூடிய வேலைங்கிறதையும் சொல்றார். அது மட்டும் இல்ல, த்விஜர்களை வந்து காப்பாற்றி கொண்டு வர வேண்டும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லி இப்படி எல்லாரிடத்திலும் சமமா இருந்தன. வரம் ச மத் கஞ்சன மானவேந்திர விருஷ்ணீஸ்வ தேகம் குணசீல யந்திரித நாகம் மகைர்வை சுலபஸ்த போபிகி.
16வது ஸ்லோகத்துல யோகேனவா, யோகத்தினாலேயோ நீ வந்து சித்திகள் வரப்பெற்றால முடியாது. எல்லா இடத்திலும் நல்ல குணத்தோட இருந்தால் மட்டும்தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். சீலம், டிசிப்ளின், அது முக்கியம். மைத்ரேய வாச்ச. அப்போ ஸ்ரீஹரி இந்த மாதிரி சொல்லிட்டார். பிருது மன்னர் வந்து அவர் சொன்னதை அப்படியே கேட்கிறார். அதாவது 100வது பண்ணலை பண்றதுக்கு முன்னாடி சாட்சாத் பகவானே வந்து தன்னுடைய அம்சமான பிருத்து சக்கரவர்த்திக்கு இவ்வளவு சொன்னார். அப்ப அந்த இந்திர பதவியெல்லாம் வெறும் வேஸ்ட், சுத்ரம் இல்லையா? பகவானே வந்து ஆசி கூறுகின்றார்னா வேற என்ன வேணும்? பிருத்து சக்கரவர்த்திக்கு இப்படி சொல்லிட்டார். இதை கேட்டுட்டு ரொம்ப வெக்கப்பட்டவன் யாருன்னா இந்திரன் தான். அதையும் சொல்றார். சொல்லிட்டு பிருத்து வந்து அப்படியே நமஸ்காரம் பண்ண போனாராம். வேண்டான்ட்டு கட்டின்ட்டான் இந்திரனை பிருத்து. நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், அங்க வரேன்னா இங்க போயிட மாட்டோம். அது நீ இப்படி பண்ணிட்டே, எனக்கு வர வேண்டியது தடுத்துட்டே இருந்தாலும் இப்படி பண்ணிட்டே, எனக்கு மனசே ஆறல அப்படின்னு போல இல்ல. அதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்ம இது வந்து ப்ராக்டிக்கலா we need to think, அதுக்காக சொல்றேன். அப்படி பகவானையே நினைச்சு கொண்டு அவர் பிருத்து மன்னர் வந்து யாரு பகவான் அப்படி நெகிழ்ந்து பூஜை பண்ணி அவருடைய சரணகமலத்திலேயே அவர் தன்னை வைத்து கொண்டார். அப்படி நமஸ்காரம் பண்ற அங்கேருந்து போக போறாராம். பிருத்து அப்படி காலை கட்டின்ட்டாராம், விடலையாம் பகவானை விடலை. அவருடைய அந்த பிருத்து அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாரா, நகர முடியலையா. அவருடைய அழகான தாமரை கண்களால பார்த்துட்டு இருக்கார். அப்படியே கையை கூப்பி நின்று ஆனந்த பஷ்பத்தோட அப்படியே ஒன்றும் பேச முடியாம நின்றுட்டு இருக்காராம் பிருத்து சக்கரவர்த்தி பகவானை பார்த்து கொண்டு அப்படியே தியானத்துல இருந்தார் அப்படிங்கிறார். ரொம்ப அழகா பிருத்ருவாச்ச. அதுக்கப்புறம் மெதுவா ஸ்துதி பண்ண ஆரம்பிக்கிறார். அதாவது எல்லாருக்கும் வேண்டிய வரங்கள்லாம் தரையில அந்த மாதிரி எனக்கு இப்போ வந்து தானீஷ கைவல்ய பத்தியே விரணே நச்ச, எனக்கு அந்த எந்த விதமான வரங்களையும் நான் கேட்க போவதில்லை சாதாரணமாக இல்லையா? அதனால அதுக்கு மேல என்ன சொன்னா, காமே நாத ததபியகம் கொச்சின்னு ந எத்திர யுஷ்ம சரணாம்புஜாசவக. அது வந்து எனக்கு முக்தின்னு கூட வேண்டாம், அப்படிலாம் போயிட்டேன்னா மகத்தா இருக்கின்ற உங்களுடைய அழகான அந்த திருவிளையாடலாம் நான் கேட்க முடியாம போயிடுங்கிறார். இப்படி ஆஞ்சநேயர் சொன்னாரோ இல்லையா, அதே போல அதுக்கு அவர் சொல்றார், கர்ணாயுதமேஷ மே வரக, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், இந்த கர்ணத்துல பகவானே உன்னுடைய அழகான லீலைகளை திருவிளையாடல்களை அவதாரங்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று பிருது சக்கரவர்த்தி கேட்டார்னா அப்ப எவ்வளவு ஒரு பக்திமானா இருந்து நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் அவர் சொல்றார். அவர் சாட்சாத் பகவானுடைய அவதாரம்.
புரியுறதா உங்களுக்கு? பிருத்து சக்கரவர்த்தி யாரு? சாட்சாத் பகவானுடைய அவதாரம். அவரே சொல்றார், எனக்கு வரமே வேண்டாம், எனக்கு முக்தி கிடைச்சு நான் எங்கேயும் போவேண்டாம், இது கேட்டுட்டே இருந்தா போறோம்னு சொல்றாரு. அதை அவர் சொல்றார் ரொம்ப அழகா. அப்போ அது அப்படியே உன்னுடைய அழகான ச உத்தம ஸ்லோக மகன் முக அச்சுதோ பவத் போதாம்போஜ சுதா கனாலிக, உன்னுடைய அழகான அந்த முகரந்தரத்திலிருந்து வருகின்ற அந்த தேன் இருக்கே அதை நான் பருகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அதை சொல்ற. ஸ்மிருதி புனர் விஸ்மிருதம், இதை விட்டுட்டு விதரயத்தலம் வரைகி, இதை விட்டுட்டு சாதாரணமான ஒரு வரங்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம், எல்லாமே அழியக்கூடியது இல்லையா? அதை அவர் சொல்றார். யசசிவம் சுஷ்ரவக ஆரிய சங்கமே யத்ருச்சையாக சோப சுனோதி தேசகிருத்து. அப்ப எல்லாரும் என்னெல்லாம் யசஸ் வேணும், யசஸ் வேணும், புகழ் வேணும், எனக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் வேணும்னு கேட்டான்னா அவளோ விரமேத்வினா பசும் ஸ்ரீயர் அவ யத் பிரவவ்ரே குணசங்கரஹ ஏச்சையாக. அவளுக்கு என்ன இச்சை தெரியுமா? உன்னுடைய அழகான கதாமிருதத்தை கேட்டுட்டே இருக்கணும் தான் லக்ஷ்மிக்கே இச்சை. ஆனா லக்ஷ்மி கடாட்சத்துக்கு நம்ம வந்து பாத்திரமாகணும்னு நினைக்கிறோமே தவிர லக்ஷ்மியினுடைய அந்த அழகான குணத்தை நம்ம பெறணும்னு நம்ம நினைச்சதில்லை. லக்ஷ்மிக்கு ஒரே ஒரு இச்சை என்னன்னா எப்பொழுதுமே பகவான் நாமா கேட்கறது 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 அந்த இன்பம். அதுதான் அவர் சொல்றார். இதெல்லாம் கேட்டா போரும்னு யாராவது சொல்லுவாளா இல்லையா? அதை அவர் சொல்றார். அப்படி சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், சியாத் கிருத சரணை கதானயோகோ, உன்னுடைய சரணத்துல நான் உனக்கு சேவை பண்ணணும், அது மட்டும் எனக்கு அது போரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை கேட்கிறேனே, சரண கமலத்துல நான் வந்து சரண சேவை பண்ணணும்னா எனக்கு ஸ்ரீக்கு என் மேல கோவம் வந்துடுங்கிறா. ஏன்னா மகாலட்சுமி தான் எப்பொழுதுமே பகவானுடைய சரணகமலத்தில் இருந்து கொண்டு வருடி கொண்டு அதில் விழுகின்ற அந்த திருத்துழாய் வாசனையே முகரணம்னு ஆசை பாசப்படுவா. அவளுக்கு போட்டியா நான் வந்துட்டேனோன்னு அவள் கோபப்படுறது கூட வாய்ப்பு உண்டுங்கிற என்ன. அதனால ரொம்ப அழகாக இந்த சாதாரணமான மதிமயக்கம் இல்லாமல் காமம் இல்லாமல் பகவானை நினைத்து கொண்டிருக்கின்ற வரத்தை கேட்கிறார் ரொம்ப அழகாக. அதுதான் அவர் சொல்றார், எனக்கு நீங்க சொன்னேள் மன்னிய கிரம் தே ஜெகதாம் விமோகினி வரம் விருஷ்ணிவேதி பஜந்த மாத்தையத்து, நீ வரம் கேளுன்னு சொல்ற. வாசானு தந்தியா யதிதே ஜனோசிதக கதம் புனக கர்ம கரோதி மோகிதக. வேதரூபியா இருக்க நீ வரம் கேளுன்னு சொல்ற, வரம் கேட்டுன்ட்டு அதுக்கு ஒரு ஆசை இருக்கும், அதுக்காக ஒரு கர்மா பண்ணுவோம், திருப்பி திருப்பி அதுல போய் உழல்வோம் இல்லையா? அதை அவர் அழகா சொல்லிட்டு இப்படி நான் கேட்டாலும் கேட்கலனாலும் எல்லாருக்கும் நீ தான் தாத்தா அப்பா. அதனால எனக்கு என்ன நல்லது பண்ணணுமோ அதை நீ தான் செய்யணும் இல்லையா? அம்மா அப்பாக்கு தெரியாது இல்லையே. தன் மாயையா தசாஜன ஈஷ கண்டிதோ யதன்யதாச்சத ருதாத்மனோ புதக யதாச்சரேத் பாலஹிதம் பிதா ஸ்வயம். பிதாவான ஸ்வயம் பிதாவான உனக்கு பாலனுக்கு ஹிதம் என்னன்னு உனக்கு தான் தெரியும், அதை கொடுத்துரும் அப்படின்னு சொல்றார். மைத்ரேயர் இந்த மாதிரிலாம் அழகா ஸ்துதி பண்ணதை பார்த்துட்டு பகவான் என்ன சொல்றாரா, திஷ்டியே ருஷிஹி தீர்மயி தே கிருதயாயா மாயா மதியாம் தரதி ஸ்ம துஸ்தியஜாம். ஏன் நீ வந்து என்னிடத்திலே பக்தியை கொண்டு இந்த மாயைங்கிறத நீ அப்படி ஜஸ்ட் லைக் அப்படி எடுத்து போட்டுட்டியே. நான் பெரிய வைகுண்டம் கிடைக்க போறதுன்னா நம்ம அல்பத்தனமா பிள்ளைக்கு அதை கொடு பொண்ணுக்கு இது கொடுன்னு கேட்டுட்டு இருக்கோமே, இவ்வளோ ஒரு அல்பத்தனமான ரெக்வஸ்ட். அப்ப அவர் சொல்றார் அதெல்லாம் என்ன நமக்கு தெரியறலாம் மாய. அப்ப இவர் சொல்றார் நான் என்ன வேணும்னு கேட்டேன், எனக்கு என்ன வேணுமோ பிதாவா இருந்து நீ கொடுன்னு சொல்லிட்டியே, அந்த மாயை ஜஸ்ட் லைக் அப்படி தூக்கி போட்டியேங்கிறார் பகவான் பொறுத்துக்கிட்ட. அதனால நீ சொன்ன மாதிரியே, அதாவது உனக்கு நன்மை தான், நான் என்ன நீ என்னெல்லாம் நீ சொன்னியோ அது மதாதேசகரோ லோகக சர்வத்ராப்னோதி சோபனம் சோபனம் எல்லாம் நன்மை தான் முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொன்னார். அப்ப இவர் சொல்றார், மைத்ரேயர் சொல்றார், இப்படி ரொம்ப அழகா பூஜை பண்ணி பகவான் சொன்னதை கேட்டு பூஜைகள் எல்லாம் செஞ்சுட்டு அவர் சரி கந்தும் சக்கரேன் நான் போகலாம் வைகுண்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சக்கரே அச்சுதோ மதியம்னு மனசுல அவர் நினைச்சுட்டாராம். அப்போ அதை போலவே அவர்கள் வந்து எல்லாரும் பார்க்கும் பொருட்டு, அதாவது வேள்வி பகவானோட வந்து எல்லாரும் பார்க்கும்பொழுது அவள் என்ன பண்ணா கையை கூப்பிட்டு அவர்கள் இடத்துல போயாச்சு. ஸ்ரீமன் நாராயணனும் பிருத்துவும் அங்க இருக்கின்ற ரித்விக்குகளும் எல்லாரும் சேர்ந்து வைகுண்டம் போயாச்சு. ஏன்னா எனக்கு என்ன வேணும்ன்றது உனக்கு தெரியும்னு சொல்லிட்டார், பிதாவா இருந்து நீ செய்யுன்னு சொல்லிட்டார். இவருக்கு ஹிதமானது வைகுண்டம்னு கூடையே கூட்டின்னு போயிட்டாராம். அதான் அவர் சொல்றார் ரொம்ப அழகாக, யாராலையும் அறிய முடியாத அதிருஷ்டாய, அதிருஷ்டாய நம்ம அதிர்ஷ்டம்ன்றோம், அது இல்ல பார்க்க முடியாது. அதிருஷ்டாய நமஸ்கிருத்திய நிருபக சந்தர்ஷிதாத்மனே அவ்யக்தாய ச தேவானாம் தேவாய ஸ்வபுரம் யயோ. பிருத்து மன்னர் வந்து பகவானை நினைத்து கொண்டு, அதாவது இவர்கள் போனார் அப்படிங்கும்போது கூட்டிட்டு போக அவர் வந்து இவர் நாராயணனும் பிருத்து எல்லாரையும் கூட்டின்னு போறான்னும் போது அவர்கிட்ட விடை பெற்று கொண்டு தன்னுடைய நகரத்துக்கு திரும்பினார் பிருத்து. ஏன்னா அவருடைய கடமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன கடமைன்றது சொல்லுவார், அதை உபதேசம் பண்ணிட்டு போவார். அது சொல்றார்.
ॐ अथ चतुर्थस्कन्धे विंशोऽध्यायः। मैत्रेय उवाच। भगवानपि वैकुण्ठः साकं भगवता विभुः यज्ञैर्यज्ञपतिस्तुष्टो यज्ञभुक्तमभाषत। श्रीभगवानुवाच। एष ते अकाशित् भङ्गं हयमेधशस्यः क्ष्माभयत आत्मानम् अमुष्य शन्तुम् अर्हसि। सुधेयः साधवो लोके नरदेव नरोत्तमाः नाभिद्रुह्यन्ति भूतेभ्यो यर्हिनात्मा कलेवरं। पुरुषा यदि मुह्यन्ति द्वादृशा देवमायया शम एव परं जातो दीर्घया वृत्तसेवया। अतः कायमिमं विद्वान् विद्या कामकर्मभिः आरब्ध इति नैवास्मिन् प्रतिबुद्धो न सज्जते। असंसक्तः शरीरस्मिन् मुनोत्पादिते गृहे अपत्ये द्रविणे वापि कः कुर्यान् ममदाम्बुतः। एकः शुद्धः स्वयं ज्योतिः निर्गुणोऽसौ गुणाशयः सर्वगो अनावृतः साक्षी निरात्मा आत्मात्मनः परः। य एवं सन्तमात्मानम् आत्मस्थं वेद पूरुषः नाजते प्रकृतिस्थोऽपि तद्गुणैः समयि स्थितः। यः स्वधर्मेण मां नित्यं निराशीः श्रद्धयान्वितः भजते शनकैस्तस्य मनोराजन् प्रसीदति। परित्यक्तगुणः सम्यक् दर्शनो विशदाशयः शान्तिं मे समवस्थानं ब्रह्मकैवल्यमश्नुते। उदासीनमिवात्यक्षं द्रव्यज्ञानक्रियात्मना कूटस्थमिमात्मानं यो वेदाप्नोति शोभनं। भिन्नस्य लिङ्गस्य गुणप्रवाहो द्रव्यक्रियाकारकछेदनात्मनः। दृष्टासु सम्पत्सु विपत्सु सूरयो न विक्रियन्ते मयि भक्तसौहृदाः। समः समानोत्तममध्यमातमः सुखे च दुःखे च जितेन्द्रियाशयः। मयोपकृप्ताखिललोकसंयतो विदत्स्व वीराखिललोकरक्षणं। श्रेयःप्रजापालनमेव राज्ञो यत्साम्पराये सकृता षष्ठमंशं हर्थान्यथा हृदपुण्यप्रजानाम् अरक्षिता करहारो अकमत्ति। एवं द्विजाख्यारुण्मदानुवृत्तधर्मप्रधानो अन्यतमो अविधास्याः ह्रस्वेन कालेन गृहोपयातान् दृष्टासि सिद्धान् अनुरक्तलोकः। वरं च मत्कञ्चन मानवेन्द्र वृष्णीष्वतेऽहं गुणशीलयन्त्रिदा नाहं मखैर्वै सुलभस्तपोभिः योगेन वा यत् समचित्तवर्ती। मैत्रेय उवाच। स इत्थं लोकगुरुणा विश्वक्सेनेन विश्वजित् अनुशासित आदेशं शिरसा जगृहे हरेः। स्पृशन्तं पादयोः प्रेम्णा व्रीडितं स्वेन कर्मणा शतकृतं परिष्वज्य विद्वेषं विससर्जः। भगवानद विश्वात्मा पृथुनोपहृदार्हणः समुज्जिहानाया भक्त्या गृहीत चरणाम्बुजः प्रस्थानाभिमुखोऽभ्येनम् अनुग्रहविलम्बितः पश्यन् पद्मपलाशाक्षो न प्रदस्ते सुहृत्सतां साधिराजो रचिताञ्जलिर्हरिं विलोकितिं नाशगतश्रुलोचनः न किञ्चिन्नोवाच स बाष्पविक्लवो हृदोपगुह्यामम् अधाधवस्थितः अधावं वृज्याशुकला विलोकयन् अदृप्तदृग्गोचरमाह पूरुषं पदा स्पृशन्तं क्षितिमं स उन्नते विन्यस्तहस्ताग्रमुरङ्गविद्विषः।
पृथुरुवाच वरान् विभो त्वद्वरदेश्वराद्भुतः कथं वृणीते गुणविक्रयात्मना ये नारकाणामपि सन्ति देहिनां तानीश कैवल्यपते वृणेन च न कामये नाथ तदप्यहं क्वचित् न यत्र युष्मच्चरणाम्बुजासवः
महत्तमान्तर्हृदयान्मुखच्युतो विदस्वकर्णायुतमेष मे वरः स उत्तमश्लोकमहन्मुखच्युतो भवत्पदाम्बोजसुधाघनालिला स्मृतिं पुनर्विस्मृततत्त्ववर्त्मना को योगिनां नो विदरत्यलं वरैः। यशः शिवं शुश्रव आर्यसङ्गमे यदृच्छया च उपशृणोति ते सकृत् कथं गुणज्ञो विरमेत् विना पशुं शीर्यत्प्रवव्रे गुणसङ्ग्रहे च या। अथा भजे त्वाखिलपुरुषोत्तमं गुणालयं पद्मकरे वलालसः अभ्यावयोरेकपतिस्मृतो कले न स्यात् कृतत्वच्चरणैकधानयोः। जगज्जनन्यां जगदीश वैशसो स्यादेव यत्कर्मणि नः समीहितं करोषि पल्क्वभि उरुधीनवत्सलः स्वयेव धिष्ण्ये अभिरद्धस्य किं तया। भजन्त्यदत्त्वामत एव साधवो व्युदस्तमाया गुणविप्रमोदयं भवत्पदानुस्मरणादृते सतां निमित्तमन्यत् भगवन्न विद्महे। मन्ये गिरं ते जगतां विमोहिनी वरं वृणीष्वेदि भजन्तमातयत् वाचानुधन्त्या यदि ते जनोसितः
कथं पुनः कर्म करोति मोहितः। त्वन्माययात्ता जनैष कण्ठितो यदन्यदाशास्तरुधात्मनो भूतः। यथा चरेद्बालहितं पिता स्वयं तदा त्वमेवार्हसि न समेहितुम्।
मैत्रेय उवाच इत्यादिराजेन नुदः सव विश्वदृक् समा तमाह राजन्मयि भक्तिरस्तु ते दिष्ट्ये दृशिधीर्मयि ते कृता याया मायां मदीयां तरति स्म दुस्त्यजां तत्तत्त्वं कुरु मा यत् आतिष्ठम् अप्रमत्तः प्रजापते मदादेशकरो लोकः सर्वत्राप्नोति शोभनं। मैत्रेय उवाच इति वैन्यस राजर्षेः प्रतिनन्द्यार्थवच्चः पूजितो अनुगृहीत्वैनं गन्तुं चक्रे अच्युतो मतिं देवर्षिपितृगन्धर्व सिद्धचारणपन्नगाः किन्नर अप्सरसौमर्त्याः खगा भूतान्यनेकशः। यज्ञेश्वरधिया राज्ञा वाग्वित्ताञ्जलिवर्तितः सभाजिदा ययुः सर्वे वैकुण्ठानुगतास्ततः। भगवानपि राजर्षेः सोपाध्यायस्य च अच्युतः हरन्निव मनो अमुष्य स्वधाम प्रत्यबध्यत। अदृष्टाय नमस्कृत्य नृपः सन्दर्शितात्मने अव्यक्ताय च देवानां देवाय स्वपुरं ययो। श्रीहरे नमः। श्रीहरे नमः। श्रीहरे नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरु महाराज की जय।